மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நிறைய படித்திருக்கின்றோம். நம்மில் நாம் படித்த படிப்புக்கேற்ற வேலையை செய்கின்றவர்கள் எத்தனை பேர் என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். நம்மில் ஒரு சிலர்தான் தான் படித்த படிப்புக்குரிய வேலையினையும் அதற்குரிய அந்த தகுதிக்குரிய ஊதியத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மில் பல பேரோ படித்த படிப்புக்குரிய வேலையோ ஊதியமோ இன்றிதான் தங்களுடைய வாழ்க்கையை கிடைத்த வேலையை கொண்டு ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க வேண்டுமா? நாம் யாரை வணங்க வேண்டும்? தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுத்துங்க. அன்பர்களே, எல்லாம் வல்ல நம்முடைய முருகப்பெருமான் ஞானத்தின் வடிவமானவர். ஒரு முறை அவ்வை பாட்டி ஒரு திருக்கோயிலுக்கு செல்லுகின்றாள். அங்கே செல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய சுவாமியை நோக்கி தன்னுடைய கால்களை நீட்டி படுத்து தூங்கி விடுகின்றாள். எழுந்தவுடனே அங்கே இருந்த பூசாரி, அம்மா, நீங்கள் நிறைய படித்த மூதாட்டி போல் இருக்கிறீர்கள், இப்படி இறைவனை பார்த்து காலை நீட்டலாமா என்று கேட்கின்றாள். அதற்கு அவ்வை பாட்டி சொல்லுகின்றாள், இறைவன் எல்லா திசைகளிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றான். எந்த திசையை பார்த்து காலை நீட்டினாலும் அது இறைவனை பார்த்து நீட்டுவதற்கு சமமானதுதானே என்று சொல்லிவிடுகின்றாள். சொன்ன உடனே அந்த பூசாரியும் ஒன்றும் சொல்லாமல் போயிருந்தார். இந்த கௌரவத்திலே ஒரே ஒரு வார்த்தையிலே அந்த பூஜாரியை மடக்கி விட்டோம் என்கின்ற அந்த அந்த கௌரவத்திலே அந்த ஆணவத்திலே அவ்வை பிராட்டி நடந்து வந்து கொண்டே இருக்கின்றார். அப்படி நடந்து வருகின்ற பொழுது ஒரு இடத்துக்கு வந்தவுடனே அங்கே ஒரு அதாவது ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறுவன் அந்த ஒரு மரத்தின் உச்சியிலே இருக்கின்றான். வெயிலின் களைப்பினிலே வருகின்ற அவ்வை பாட்டி அந்த மரத்துக்கு கீழே வந்து நிற்கின்றாள். அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய சிறுவனோ, பாட்டி களைப்பாக இருக்கின்றதா, பழத்தை உதுப்பி போடுகின்றேன், உழுக்குகின்றேன், அதிலே தேவையானதை எடுத்துக்கொள் என்று சொல்லுகின்றான். அப்பொழுது சரியப்பா, நீ பழத்தை உழுப்பு, நான் பிறக்கிக் கொள்கிறேன் என்று அவ்வை பிராட்டி சொல்ல, அந்த மேலே இருந்த அந்த சிறுவனோ, பாட்டி பழத்தை உழுப்புகின்றேன், இது நாவல் மரம், இந்த கனியை நான் உழுப்புகின்ற பொழுது கீழே விழுகின்ற கனியிலே உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா சொல், அதற்கேற்ற பழத்தினை நான் உழுப்பி விடுகின்றேன் என்று அந்த மேலே இருக்கக்கூடிய சிறுவன் சொல்லுகின்றான். உடனே அவ்வை பிராட்டிக்கு பழத்திலே சுட்ட பழம் சுடாத பழம் என்று உண்டா என்று ஆச்சரியத்தோடு கேட்கின்றாள். சரி, சுடாத பழமே போடு என்று அவ்வை பாட்டி சொல்லுகின்றாள். அங்கே மேலே இருந்த அந்த சிறுவனோ அந்த மரத்தை உழுப்ப அதிலே இருந்து நாவல்கனிகள் விழுகின்றது. நன்கு பழுத்த பழத்தை எடுத்து ஹூ என்று அவ்வை பாட்டி ஊதுகின்றாள். உடனே அந்த சிறுவன் கேட்கின்றான், என்ன பாட்டி பழம் சுடுகின்றதா என்று கேட்கின்றான். கேட்ட உடனே, ஆஹா, பழுத்த பழம்தான், அதிலே மண் ஒட்டும், அதை ஊதுகின்ற பொழுது அதுதான் சுடுகின்றதோ என்று இந்த இடைச்சிறுவன் கேட்டு விட்டானே, இது யாராக இருக்கும் என்று எண்ணுகின்ற பொழுது அந்த மரத்தின் மேலே இருந்த அந்த சிறுவன் இறங்கி வந்து என்ன கேட்டான் என்று சொன்னால் முருகப்பெருமானாக காட்சியளிக்கின்றார். முருகப்பெருமானாக காட்சியளித்த உடனே அவ்வை பிராட்டி வணங்கி, என்னுடைய ஆணவத்துக்கு தகுந்த பாடத்தை கற்பித்த ஞான பண்டிதனாக நீ இருக்கின்றாய் என்று முருகப்பெருமானை வணங்கி நிற்கின்றாள். அப்படி வணங்கி நின்று அந்த முருகனுடைய அருள் ஞானத்தை பெற்ற இடம்தான் எம் பெருமான் வீற்றிருக்கக்கூடிய குன்றுதோர் ஆடல் என்று நம்முடைய நக்கீரர் பெருமானால் சொல்லப்பட்ட அந்த பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலையிலே வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை, அந்த ஞானத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை நாம் வணங்கினோம் என்று சொன்னால் நம்முடைய படிப்புக்கு ஏற்ற அது தகுதியான ஊதியத்தோடு வேலை என்பது கிடைக்கும். அந்த முருகனை நம்பி வழிபாடு செய்கின்ற பொழுது அவனே நமக்கு அந்த ஞானத்தை தருவான். அன்பர்களே, இந்த பழமுதிர்ச்சோலையிலே இருக்கக்கூடிய அந்த முருகனுடைய அர்த்தசாம பூசையை பார்க்கின்ற பொழுது அந்த அர்த்தசாம பூசையிலே தரக்கூடிய அந்த திணை பாயாசம் பிரசாதத்தை உண்கின்ற பொழுது குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை நிச்சயமாக பிறக்கும். அப்படிப்பட்ட அருளும் சிறப்பும் மிக்க படித்த படிப்புக்கு வேலை தரக்கூடிய என் பெருமானாக இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை முருகன் நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.